தென்னிந்திய சினிமாவில் வாய்ப்பில்லாமல் போனதற்கு காரணம் குறித்து நடிகை மனிஷா கொய்ராலா அளித்திருக்கும் பேட்டி தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்திய சினிமா உலகில் பிரபலமான நடிகர்களில் ஒருவரான இவர் நேபாளத்தைச் சேர்ந்த இந்தி நடிகை ஆவார். இவர் தமிழ் சினிமா உலகில் உள்ள பிரபலமான இயக்குநர்களில் ஒருவரான மணிரத்னம் இயக்கிய பம்பாய் திரைப்படத்தின் மூலம் நடிகையாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். மேலும் இவர் இந்த ஒரு படத்திலே தமிழக மக்களிடையே அதிக வரவேற்பை பெற்றார் என்பதும், அதன் பின் இவர் தமிழில் கமலஹாசனுடன் இந்தியன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பாபா, அர்ஜுனுடன் முதல்வன் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுடன் நடித்துள்ளார். இவருடைய நடிப்பிற்கு தமிழ் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று வந்த நிலையில் இவரை நைன்டிஸ்களில் நடித்த முன்னணி நடிகைகளுக்கு பயங்கர டஃப் கொடுத்த நடிகை என்று கூட சொல்லலாம். இந்த நிலையில் இவர் இடையில் எந்த படங்களும் நடிக்காமல் இருந்தார் என்பதும், மேலும் நேபாளத்தைச் சேர்ந்த தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டார் என்பதும், மேலும் இவர் உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால் நடிப்பில் இருந்து பிரேக் எடுத்துக் கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பின் பல ஆண்டுகளுக்கு பிறகு தனுஷ் நடிப்பில் வெளிவந்த மாப்பிள்ளை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவை எட்டி பார்த்தார். இப்படி இருக்கும் நிலையில் சமீபத்தில் அளித்த பேட்டியில் தென்னிந்திய படங்களில் நடிக்காததற்கான காரணம் குறித்து மனிஷா கூறியிருக்கும் விஷயம் என்னவென்றால், பாபா படம் தான் நான் கடைசியாக நடித்த தமிழ் படம் என்றும், அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று எதிர்பார்த்தோம், ஆனால் அது படுதோல்வியை தான் சந்தித்தது. அது வெறும் தோல்வி மட்டுமல்ல, என் வாழ்வில் மிகப்பெரிய பேரழிவாகவும் இருந்தது என கூறியுள்ளார். மேலும் அதோடு என்னுடைய தென்னிந்தியா திரைப்படமும் முடிந்துவிடும் என்று நான் நினைத்தேன், அதே போலதான் என் வாழ்வில் நடந்தது. பாபா படத்தின் தோல்விக்கு பிறகு தென்னிந்தியாவில் பட வாய்ப்புகள் எனக்கு குறைய தொடங்கிவிட்டது என்றும், பாபா படத்திற்கு முன்பு நல்ல நல்ல தென்னிந்திய படங்களில் நான் நடித்து வந்தேன் என்றும், ஆனால் பாபா படத்தின் தோல்விக்கு பின்னர் பட வாய்ப்புகளை முற்றிலுமாக நின்றுவிட்டது என்று கூறியுள்ளார்.